அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சீரக சம்பாவில் பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி. அரை கிலோ அரிசி, அரை கிலோ சிக்கன். அரை கிலோ அரிசிக்கு என்னென்ன தேவைன்ற பொருட்கள் பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். அரை கிலோ சீரக சம்பா அரிசி, 200 கிராம் தயிர், பட்டை 4, கிராம்பு 6, ஏலக்காய் 5, ஒரு பிரியாணி இலை எடுத்திருக்கோம். 2 பெரிய வெங்காயம், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கை புதினா, ஒரு கை மல்லி, 3 பச்சை மிளகா, 7 தக்காளி. நான் சின்ன சின்னதாக இருக்கனால 7 எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெருசாக இருந்தால் 4 இல்லைன்னா 3 போதும். அடுப்பில் பாவனா வச்சுக்கலாம். 150 எண்ணெய் 150 ஊற்றிக்கலாம். காஞ்சதும் எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டுக்கலாம். வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுக்குவோம். அதை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. பச்சை மிளகாய் 3 போட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகுது. இப்படி பொன்னிறமாக வந்தால் தான் கல்யாண வீட்டு பிரியாணி கலர் வரும். டைம் எடுத்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்குனோம்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி வதங்கினதும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் தான். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து மல்லித்தழை போட்டுடலாம். புதினாவும் போட்டுடலாம். பட்டை கிராம்பு தூள் அரை ஸ்பூன் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுடலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் போடுறோம். 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நீங்கள் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா நம்ம எவ்வளோ நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்க வதக்க பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து சிக்கன் போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கன். சிக்கன் போட்டு வதக்குனதுக்கப்புறம் இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து வந்து 200 கிராம் தயிர் சேர்த்துக்கலாம்.
ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. கறி நல்லா வேகும். கறி வெந்துருச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரை கிலோ அரிசிக்கு உண்டான தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றுனதும் குடிச்சு பார்த்தேன், உப்பு பத்தலை. அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஓலை கொதிச்சிருச்சு, அரிசி போட்டுக்கலாம். அடியில் தோசைக்கல் வச்சு தம் போட்டுக்கரலாம்.